இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அம்மா இந்த வார்த்தை ஒவ்வொரு மனிதனும் துன்பத்திலும் வலியிலும் அழைப்பது. தன்னுடைய சோகங்களையும் வேதனைகளையும் பகிர்ந்து கொள்ள அவன் அழைப்பது அம்மா. அம்மா இந்த வார்த்தைக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கின்றது. இந்த வார்த்தையை சொன்னாலே போதும், நமது உள்ளத்தில் அத்தகைய ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆறுதல், ஒரு நம்பிக்கை, ஒரு உத்வேகம் தானாகவே பிறக்கின்றது. அந்த நம்பிக்கையில் தானே நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். என்னுடைய வலிகள் தீரும், என்னுடைய கஷ்டங்கள் தீரும், என்னுடைய துன்பங்கள் தீரும், என்னுடைய துயரங்களிலிருந்து என் அன்னை என்னை விடுவிப்பாள் என்ற நம்பிக்கையில் தானே நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். இங்கிருப்பவர்கள் உள்ளத்தில் எத்தனை வேதனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள். அன்பார்ந்தவர்களை, அன்னையிடம் அதை அனைத்தையும் விட்டுவிடுங்கள். அன்னை அன்போடு அதை அனைத்தையும் ஏற்று தன் மகனிடம் பரிந்து பேசி அதிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வலிகளோடும் துன்பத்தோடும் வேதனையோடும் வலுவோடும் இங்கே வந்திருக்கின்றோம். அதை அனைத்தையும் அன்னை மரியாள் எடுத்துக்கொண்டு நம் மனதில் அமைதியையும் மகிழ்ச்சியும் அளித்து அனுப்புவாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அன்புக்குரியவர்களே, துயர் துடைக்கும் அன்னை, நமது அன்னை பல நேரங்களில் நம்மளுடைய துயரங்களை துடைக்கின்றாள் என்று நாம் உணர்வது கிடையாது. அன்னை மரியாவினால் நாம் எத்தகைய ஆற்றல்களை பெறுகின்றோம், எத்தகைய நன்மைகளை பெறுகின்றோம் என்பதை பல நேரங்களில் நாம் உணர்வது கிடையாது. இறைமகன் இயேசுவை நாம் அடைய வேண்டும் என்றால் அன்னை மரியாவை பின்பற்றி சென்று பாருங்கள், எளிதாக அடைந்து விடலாம். ஒரு இடத்திற்கு செல்வதற்கு பல்வேறு வழிகள் இருக்கிறது. அன்பார்ந்த ஒரு இடத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் பல்வேறு வழிகள் இருக்கின்றது. ஒன்று, நடந்து செல்லலாம், வாகனங்களில் செல்லலாம், பேருந்தில் செல்லலாம், ரயில் புகை வண்டியில் செல்லலாம் போன்று பல வழிகள் இருக்கின்றது ஒரு இடத்தை அடைவதற்கு. ஆனால் எதில் எளிதாக அடைய முடியும் என்பதை நாம் யோசித்து பயணம் செய்வோம். அதே போலதான் நாம் இறைமகன் இயேசுவை அடைய வேண்டும் என்றால் அன்னை மரியாவை பின்பற்றி நடந்தோம் என்றாலே போதும். அவரது கரங்களில் நமது கரங்களை கொடுத்து விடுங்கள். நம் கரங்களை அவள் பற்றி கொண்டு இறைமகனிடம் கொண்டு போய் சேர்ப்பாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நம்மளுடைய துயரங்கள், வேதனைகள் இதிலிருந்தெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இறைமகன் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்வது. அதை தான் அன்னை மரியாள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றாள். அவருடைய வாழ்க்கை முழுவதுமே நாம் பார்த்தோம் என்றால் இது ஒன்றை தான் அவர் பின்பற்றுகின்றார். கடவுளை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னை முழுமையாக கையளித்து அவரை பின்பற்றி செல்வது. ஒரு முதன்மை சீடனாக, உண்மை சீடனாக இறைவனை பின்பற்றி செல்கின்றார். இறைமகன் இயேசுவை பின்பற்றி செல்கின்றார். அதனால்தான் இன்று உலகிற்கே அவள் அன்னையாக திகழ்கின்றாள். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் இறைமகன் இயேசுவை ஒளியாக யோவான் நற்செய்தியாளர் சித்தரிக்கின்றார். ஒளியாக, அந்த ஒளி அந்த ஒளி என்ன செய்கிறது? இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு நம்மை அழைத்து வருகின்றது. அந்த ஒளிதான் நமக்கு வாழ்வை கொடுக்கின்றது. அந்த ஒளி இறைமகன் இயேசு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரிடம், அந்த ஒளியிடம் நாம் செல்ல வேண்டும் என்றால் அன்னை மரியாளை பின்பற்றி நாம் சென்றோம் என்றால் அந்த ஒளியை அடைந்து விடலாம். இந்த ஒளி என்ன செய்யும்? இந்த ஒளி என்ன செய்யும்? இந்த ஒளி நமக்கு உண்மையை வெளிப்படுத்தும். இந்த ஒளி நமக்கு உண்மையை வெளிப்படுத்தும். உண்மையை நாம் இருளில் வாழ்கின்ற பொழுது, துன்பங்களில் வாழ்கின்ற பொழுது நமக்கு தெளிவான ஒரு மனதையும் எதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த ஒளியானது நமக்கு அழகாக வழிகாட்டும். அதுதான் இறைமகன் இயேசுனுடைய அந்த வார்த்தைகள். அதை நாம் பின்பற்றினோம் என்றாலே போதும், நாம் கண்டிப்பாக இவ்வுலக இன்பங்களிலிருந்தும் இவ்வுலக மாயைகளிலிருந்தும் விடுபட்ட மனிதர்களாக வாழ முடியும். இரண்டாவதாக இந்த ஒளி என்ன செய்யும்? இரண்டாவதாக இந்த ஒளி என்ன செய்யும்? இந்த ஒளி நமக்கு பாதையை காட்டும். இந்த ஒளி நமக்கு பாதையை காட்டும். நம்முடைய இலக்கு எது, எதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும், உன்னுடைய பாதை எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெளிவாக காட்டும். அந்த பாதையில் எத்தனை தடுங்கல்கள் இருக்கின்றது, எத்தனை குண்டு குழிகள் இருக்கின்றது, அனைத்தையும் நாம் பார்த்து கவனித்து அதன்படி செல்வதற்கு நமக்கு உதவியாக இருப்பதுதான் இந்த ஒளி. எனவே அந்த ஒளியை நாம் உள்ளத்தில் ஏற்கின்ற பொழுது, உள்ளத்தில் நிறுத்தி சிந்திக்கின்ற பொழுது கண்டிப்பாக நம்முடைய உள்ளமும் ஒளி பெற்றதாகவும் இறைவன் அவரை நோக்கி செல்லக்கூடிய அந்த பாதை தெளிவானதாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மூன்றாவதாக இந்த ஒளி என்ன செய்யும்? மூன்றாவதாக இந்த ஒளி என்ன செய்யும்? வாழ்வு கொடுக்கும். இந்த ஒளி நமக்கு வாழ்வு கொடுக்கும். எவ்வாறு ஒரு சூரிய ஒளியிலிருந்து அனைத்து உயிர்களுமே வாழ்வை பெறுகின்றதோ அதே போல இறைமகன் இயேசு என்கின்ற அந்த ஒளியிலிருந்து நாம் அனைவரும் எதை பெறுகின்றோம்? வாழ்வை பெறுகின்றோம். அந்த வாழ்வு எத்தகையதாக இருக்கின்றது? நிலை வாழ்வாக இருக்கின்றது. அழிந்து போகக்கூடிய ஒன்றாகவோ அல்லது முடிந்து போகக்கூடிய ஒன்றாகவோ இல்லாமல் நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் முடிவில்லாததாகவும் இருக்கின்றது. அந்த ஒளியை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் என்றால் அன்னை மரியாளின் கரங்களை பற்றி கொள்ளுங்கள். அன்னை மரியாள் என்றுமே நமக்கு உதவியாகவும் வழியாகவும் இருப்பாள். அந்த ஒளியிடம் நாம் சென்று அடைக்கலம் புகுந்து விட்டோம் என்றாலே போதும், இவ்வுலக இன்பங்கள், கஷ்டங்கள், துன்பங்களிலிருந்து எளிதாக விடுபட்டு விடலாம். அன்பார்ந்தவர்களை, பல நேரங்களில் நாம் நினைக்கலாம், என்னுடைய துன்பங்கள் எவ்வளவு இருக்கின்றது, நான் தினமும் கோவிலுக்கு வருகின்றேன், நற்கருணை வாங்குகின்றேன், ஜபமாலை ஜபிக்கின்றேன், அனைத்தும் செய்கின்றேன், இருந்தும் என்னுடைய மனபாரங்கள் தீரவில்லையே, என்னுடைய கஷ்டங்களிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கவில்லையே, என்னுடைய துன்பங்களிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கவில்லையே, மீண்டும் மீண்டும் எனக்கு அந்த துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகமாகி கொண்டுதானே இருக்கிறது என்று. அன்பார்ந்தவர்களே, பல நேரங்களில் நாம் சரியானதை உணராமல் இருக்கின்றோம். பல நேரங்களில் இந்த பாவம் என்கின்ற நம் தீச்செயல்கள் ஒரு ரெயின் கோட்டை போல நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் கடவுளுடைய அருளும் ஆசீரும் நம்மை தீண்ட விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு நம்ம மழையில் போய் நின்றுன்னு நான் ஃபுல்லாக நனையணும்னு நினச்சா நம்மளால் நனைய முடியுமா?
கண்டிப்பாக நனைய முடியாது. நான் மழையிலே நின்னுங்கன்னு கடவுளே நான் மழையில் நனையணும் நனையணும் எவ்வளவு கத்தனாலும் கதறினாலும் கெஞ்சினாலும் என்னால் நனைய முடியுமா? முடியாது. ஏனென்றால் என் மீது என்ன இருக்கிறது? ரெயின் கோட் இருக்கிறது. ஆனால் அந்த கோட்டை நான் கழட்டிய மாத்திரமே அந்த மழை துளிகள் என்னை என்ன செய்யும்? முழுமையாக நிரப்பும். முழுமையாக நிரப்பி என்னை நனைய வைத்துவிடும். அதே போலதான் இந்த பாவம் என்கின்ற அந்த கோட்டை நாம் கழற்றிவிட்டு ஆண்டவரின் திருமுன்னிலையில் வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய அருளும் ஆசீரும் நம்மை முழுமையாக நிரப்பும். ஆனால் அதை நாம் உணர்வதே கிடையாது. அதை நாம் உணர்வதே கிடையாது. அதனால்தான் நாம் ஆலயத்திற்கு வருகின்றோம், வேண்டுகின்றோம், எவ்வளவோ செய்கின்றோம். இருந்த பொழுதும் ஒரு மன நிறைவு, ஒரு மன நிம்மதி கிடைக்காமல் இருப்பதற்கான காரணம் அதுதான். அன்பார்ந்தவர்களை, நீங்கள் வேண்டுமானால் உங்களுடைய அந்த பாவம் என்கின்ற கோட்டை கழற்றி விட்டு வந்து நின்று கடவுளிடம் வேண்டி பாருங்கள். எத்தகைய அருளையும் ஆசிரியும் பெற்று செல்கிறீர்கள் என்று உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அதை தான் நாம் செய்வது கிடையாது. அதை தான் நாம் செய்வது கிடையாது. இங்கிருப்பவர்கள் எல்லோரும் சற்று சிந்தித்து பாருங்கள், என்னுடைய கடைசி பாவ சங்கீர்த்தனம் என்றாக இருக்கிறது என்று, என்றாக இருக்கிறது என்று. நம்முடைய வாழ்க்கையில் இந்த துன்பம் துயரம் வருவதற்கான காரணம் இவைதான் அன்பார்ந்தவர்கள். நம்முடைய பாவம்தான் அதற்கு காரணமாக இருக்கின்றது. அதுதான் கடவுளுடைய அருள் நம்மை தீண்ட விடாமல் செய்கின்றது. கடவுளே நம் மீது இரக்கப்பட்டு ஆசைப்பட்டு அருளையும் ஆசிரியும் பொழிந்தாலும் கூட அந்த பாவம் என்கின்ற அந்த கோட் நம் மீது இருப்பதினால் அது பயனளிக்காமல் போய்விடுகின்றது. எனவே அதை கழற்றி எறியுங்கள். கழற்றி எறிந்து விட்டீர்கள் என்றாலே கடவுள் கொடுக்கின்ற அந்த அருளையும் ஆசிரையும் அமைதியும் பெற்று நம்மால் மகிழ்ச்சியோடு வாழ முடியும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதை தான் அன்னை மரியாள் தன்னுடைய சீடர்களுக்கும் கற்றுக் கொடுக்கின்றார். இயேசுவின் சீடர்கள் பயத்தினால் ஒளிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அன்னை மரியாவின் செயல்கள் அதிகமாக இந்த திருவிவிலியத்தில் கொடுக்கப்படவில்லை. ஆனால் மறைமுகமாக தன் சீடர்களோடு இருந்த, இயேசுவின் சீடர்களோடு இருந்து அன்னை மரியாள் செய்த செயல்கள், அவர் காட்டிய வழிகள் அனைத்தும் அளப்பரியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அவர் கொடுக்கின்ற அந்த தைரியம், அவர் கொடுக்கின்ற அந்த நம்பிக்கை, அவர் கொடுக்கின்ற அந்த வழிகாட்டுதல் தான் சீடர்களை மென்மேலும் முன்னோக்கி செல்ல உத்வேகத்தை அளிக்கின்றது. அன்னை மரியாளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இறுதியாக அந்த பெந்தகோஸ்து திருவிழாவின் போது அவர்களோடு இருந்தார்கள் என்று மட்டும்தான் இருக்கும். அதன் பிற்பாடு அன்னை மரியாளை பற்றி நாம் அதிகம் வாசிக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. அன்னை மரியாள் ஒரு அமைதியின் சீடராக இருக்கின்றார். அமைதியின் சீடராக இருப்பது மட்டுமல்லாமல் இறைவனை நோக்கி வழிகாட்டுபவராக, வழிநடத்தி செல்பவராக இருக்கின்றார். எனவே அன்னையின் அரவணைப்பில் நம்மை விட்டு விடுவோம். அன்னையிடம் நம்மை முழுமையாக கையளிப்போம். நம்முடைய வீடுங்களில் கூட ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு துன்பம்னாக்கா நம்ம முதலில் யாரை தேடுவோம்? யாரை தேடுவோம்? ஏதாவது ஒன்று தேவை, உடனே நாம் யாரை தேடுவோம்? அப்பாவையா? இல்லை. முதலில் நாம் தேடுவது அம்மா.
அந்த அம்மாவின் அரவணைப்பு, அந்த அம்மாவின் ஆறுதல். ஏனென்றால் அம்மா தான் நம்மை முழுமையாக புரிந்து கொள்வாள், அம்மா தான் நமக்கு அனைத்தையும் செய்வாள் என்ற ஒரு நம்பிக்கை. அதே நம்பிக்கையில் தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். எனவே அந்த நம்பிக்கையை விட்டுவிடாமல் அந்த நம்பிக்கையோடு அன்னை மரியாளிடம் பயணம் செய்யுங்கள். கண்டிப்பாக நம்முடைய துயரங்களிலிருந்தும் நம்முடைய வேதனைகளிலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுப்பது மட்டுமல்லாமல் நம்மை நிலைவாழ்வை நோக்கி அழைத்து செல்லும் மிக சிறந்த ஒரு கருவியாகவும் அன்னை மரியாள் திகழ்வாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எனவே இதை உணர்ந்தவர்களாக அன்னை மரியாளிடம் நம்முடைய வேதனைகளையும் துன்பங்களையும் சோதனைகளையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றி செல்லும் உண்மை சீடர்களாக, அன்பு சீடர்களாக வாழ வரம் வேண்டி இந்த பலியில் ஜெபிப்போம்.